பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மற்றும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி நான்கில் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். ஒரே தளத்தில் f of x equal to x cube மற்றும் g of x equal to cube root of x சார்புகளை வரைபடமாக்குக. எஃப் காம்போசிட் ஜியை கணித்து அதே தளத்தில் வரைபடமாக்குக, முடிவுகளை ஆய்வு செய்க என கேட்டிருக்கிறாங்க. இரண்டு வளைவரைகள் வரையணும். ஒன்று y f of x equal to x cube, மற்றொன்று cube root of x. இரண்டுமே வந்து முதல் மற்றும் இரண்டாவது கணக்குகளில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வளைவரைகள் தான். இருந்தாலும் நம்ம புள்ளிகள் ஒரு நாலு ஒரு மூன்று நான்கு புள்ளிகள் கணக்கிட்டு அந்த புள்ளிகளை வச்சு இரண்டு வளைவரைகளையும் முதல்ல வரைஞ்சிடலாம். F of x equal to x cube என்ற வளைவரைக்கு எக்ஸுக்கு மைனஸ் ஒன்று, மைனஸ் மைனஸ் இரண்டு, மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியம், ஒன்று, இரண்டு ஆகிய மதிப்புகள் பிரதியிடுறப்ப ஒய்யின் மதிப்பு, ஒய் என்பது எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பு மைனஸ் ரெண்டுன்னு கொடுத்தோம்னா மைனஸை க்யூப் பண்ணுறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும். ரெண்டை மூணு முறை பெருக்கிறப்ப மதிப்பு மைனஸ் எட்டு. அடுத்து மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியங்கிறப்ப பூஜ்ஜியம், ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுக்குறப்ப ஒன்று, இப்போ ஒன்று மூணு முறை பெருக்கிறப்ப மதிப்பு ஒன்று, ரெண்டு பவர் மூன்று எனும் பொழுது மதிப்பு எட்டு. அடுத்து ஜி ஆஃப் எக்ஸுங்கிற வளைவரைக்கு உண்டான புள்ளிகளை குறிச்சிடலாம். ஜி ஆஃப் எக்ஸ் என்பது cube root of x, cube root of x என்பதை எக்ஸ் பவர் ஒன்று பை மூணுன்னு எழுதிக்கலாம். எக்ஸ் பவர் ஒன்று பை மூன்று. எக்ஸுக்கு மதிப்புகள் கொடுத்து ஜி ஆஃப் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். எக்ஸுக்கு கொடுக்கப்படக்கூடிய மதிப்புகள்னு பார்க்குறப்ப கியூப் ரூட் கன மூலங்கள் எடுக்கிற மாதிரியான எண்களை கொடுக்குறோம். அப்போ எந்தெந்த எண்களுக்கெல்லாம் கனமூலங்கள் எடுக்க முடியும்னா பதினாறு, எட்டு, அதாவது ஒன்று ஒன்றை மூணு முறை பெருக்கிறப்ப மதிப்பு ஒன்று, ரெண்டு பவர் மூணுங்கிறப்ப மதிப்பு எட்டு, மூணு பவர் மூணுங்கிறப்ப மதிப்பு இருபத்தி ஏழு. இந்த இந்த மதிப்புகள்லாம் கொடுக்கலாம். ஸோ அப்போ எக்ஸுக்கு முதல்ல பிரதியிடக்கூடிய எண்ணு மைனஸ் எட்டு, அடுத்ததாக மைனஸ் ஒன்றுன்னு கொடுக்கலாம், பூஜ்ஜியம் ப்ளஸ் ஒன்று, அடுத்த மதிப்பு ப்ளஸ் எட்டுன்னு பிரதியிடுறோம். எனவே ஜி ஆஃப் எக்ஸின் மதிப்பு கியூப் ரூட் ஆஃப் எட்டுக்கு மதிப்பு இரண்டு, மைனஸ் குறி இருக்குது, அப்போ மைனஸ் இரண்டு கியூப் ரூட் எடுக்கிறப்ப ஒன்றுக்கு கியூப் ரூட் எடுத்தோம்னா ஒன்று தான், மைனஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியம் ஒன்று, எட்டுக்கு கியூப் ரூட் எடுக்கிறப்ப மதிப்பு ப்ளஸ் இரண்டு. இந்த மதிப்புகளை அட்டவணையில் குறிச்சிடலாம். இரண்டு அட்டவணையில் இருக்கக்கூடிய மதிப்புகளுக்கும் வரைபடம் வரைஞ்சிடலாம். வரைபடமானது இரண்டு அட்டவணைகளிலும் இருக்கக்கூடிய புள்ளிகளை குறித்து வளைவரை வரைஞ்சிட்டோம், எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸு. அடுத்து கணக்கிட வேண்டியது எஃப் காம்போசிட் ஜியை கணித்து அதே தளத்தில் வரைபடமாக்குகன்னு கேட்டிருக்கிறாங்க. எஃப் காம்போசிட் ஜி கணக்கிடலாம். எஃப் காம்போசிட் ஜி என்பதை எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுவோம். So f of g of எக்ஸின் மதிப்பை எழுதிக்கலாம். ஜி ஆஃப் எக்ஸ் என்ற சமன்பாட்டை ஜி ஆஃப் எக்ஸ் என்பது cube root of x, cube root of x என்பதை எக்ஸ் பவர் ஒன்று பை மூணுன்னு எழுதிக்கலாம். அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸ் பவர் ஒன்று பை மூணுன்னு இருக்குது. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பானது எக்ஸ் கியூபு. அப்போ அந்த எக்ஸ் இருக்கக்கூடிய பிளேஸில் இங்கே என்ன நம்ம பிரதியிடலாம்னா எக்ஸ் பவர் ஒன்று பை மூணுன்னு பிரதியிட்டுக்கலாம். எக்ஸ் பவர் ஒன்று பை மூணு எக்ஸுக்கு பதிலாக பிரதியிடுறோம், ஹோல் பவர் மூணு. மூணு மூணு கேன்சல் ஆக போக கிடைக்கக்கூடிய மதிப்பு x. F composite g equal to x என கிடைத்துள்ளது. எஃப் காம்போசிட் ஜியை இந்த இடத்துல சார்பு ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் என்பது ஒரு சமன்பாடாக கிடைக்குது. இப்போ இந்த சமன்பாட்டுக்கு புள்ளிகள் கணக்கிட்டு அந்த புள்ளிகளை வலை வரைபட அதே வளைவரை வரைபடத்தில் கொடுத்து அதற்குண்டான வரைபடம் வரைஞ்சிடலாம். எக்ஸுக்கு சில மதிப்புகள் மைனஸ் இரண்டு, மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியம், ஒன்று, இரண்டு ஆகிய மதிப்புகளை பிரதியிடுறோம். ஒய்யின் மதிப்பு எக்ஸுக்கு மைனஸ் ரெண்டுங்கிறப்ப மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்றுங்கிறப்பையும் மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியம், ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப ஒன்று, இரண்டுன்னு பிரதியிடுறப்ப அதே இரண்டு தான் இருக்கும். ஈக்குவல் டு எக்ஸ் என்ற சமன்பாட்டிற்கான புள்ளிகள் கணக்கிட்டுட்டோம். இந்த புள்ளிகளை அதே வலை வரைபடத்தில் பிரதியிடலாம். எக்ஸுக்கு மைனஸ் இரண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் இரண்டு, மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியம் எனும் பொழுது பூஜ்ஜியம், ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது ப்ளஸ் ஒன்று, இரண்டு எனும் பொழுது இரண்டு. இதை இணைச்சிக்கலாம். இணைக்கிறப்ப நமக்கு ஒரு நேர்கோடு கிடைக்குது, ஒய் ஈக்குவல் டு எக்ஸு. இந்த நேர்கோடை பார்க்குறோம் அப்படின்னா இந்த நேர்கோடானது ஜி ஆஃப் எக்ஸ் மற்றும் எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற இரண்டு வளைவரைகளுக்கும் எப்படி இருக்குன்னா சமச்சீராக உள்ளதுன்னு சொல்லிடலாம். எனவே தீர்வானது f of x equal to x cube மற்றும் g of x equal to cube root of x ஆகியவற்றின் வரைபடங்கள் எஃப் காம்போசிட் ஜியை பொறுத்து சமச்சீராக உள்ளது. Thank you.